வாரங்களா பாத்தீங்கன்னா தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் கோரி போராடிட்டு இருந்தாங்க. நீங்க கேட்டதெல்லாம் கொடுக்க மாட்டோம், நாங்க சில நலத்திட்டங்களை சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 அம்ச கோரிக்கைகளை திமுக அரசு கொண்டு வந்திருக்கு.
கோரிக்கைகளுக்கு போகிறதுக்கு முன்னாடி திமுக அரசாங்கத்துக்கு கண்ணும் கிடையாது காதும் கிடையாது அப்படிங்கிறதுல வந்து இதுலேருந்து தெரியுது. காது கேட்காத திறனோடைய அரசாங்கமாக இருக்கின்றது. அப்புறம் அதுக்கு பார்வை குறைபாடும் இருக்குதுன்னு தான் சொல்ல முடியும். அவர்கள் கேட்டது பணி நிரந்தரம். அதில் இவங்க சொல்கிறாங்க இல்லையா, காலையில் நாங்கள் உங்களுக்கு உணவு தரோம் அப்படின்னு. நீங்கள் அவங்க கேட்குற அந்த 23,000 சம்பளம் இப்போ வாங்கிட்டு இருக்காங்க. அந்த சம்பளத்தை நீங்கள் கொடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க உங்களுக்கு சாப்பாடு போடுவாங்க. முழுவதுமான முட்டாள்தனமான மூடர் கூட அரசு தான் திமுக அரசு. அதைத்தான் இப்போ சேகர் பாபு என்ன பண்ணுறாருன்னா, நைட்டு ஃபுல்லாக பெண்களை வச்சு நாங்கள் அடிப்போம், போராடின பெண்களை இரவு முழுக்க உங்களை வச்சு அடி அடின்னு அடிச்சுட்டு பகலில் உங்களுக்கு சாப்பாடு போடுவோம் அப்படின்னு சொன்னோம். சேகர் பாபு மாதிரி வந்து சாதியில ஊறி போன ஒரு சாதி வெறி கொண்ட ஒரு மனநிலைமை கொண்ட ஒரு ஆளால் இப்படி தான் ரியாக்ட் பண்ண முடியும்.
இந்த முந்தைய ஆண்டுகள்ல இருந்தே மத்திய அரசால கொண்டு வரப்பட்ட திட்டம் அப்படின்னு சொல்றாங்களே மேம்.
எதுக்கெடுத்தாலும் நீங்கள் மத்திய அரசை கை காட்டுறது இருக்குல்ல, அதை விட அயோக்கியத்தனம் எதுவும் கிடையாது. ஆனால் ஸ்டாலினோட அரசாங்கம் என்ன அப்படின்னீங்கன்னா, மோடி அரசாங்கத்தை விட ஒரு பாசிச அரசாக இருக்கிறது. அதுதாங்க.
தூய்மை பணியாளர்கள் அவர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமா ஒரு பேரணி போறாங்க அப்படின்னு ஒரு தகவல் வருது. அப்ப இது வந்து திட்டமிட்ட ஒரு நாடகமான பேரணியா இல்ல தூய்மை பணியாளர்களோட உண்மையால நன்றி செலுத்தும் பேரணியா மேம்?
பிரியா மேடம் கூட்டிகிட்டு போன கூட்டத்திட்டையும் உண்மையான தூய்மை பணியாளர்கள்ட்டையும் ஒரு பேட்டி இருந்தாங்க. அதில் என்ன தெரியுது அப்படின்னீங்கன்னா, அந்த பிரியா பின்னாடி போனவர்கள் யாருமே தூய்மை பணியாளர்கள் கிடையாது. ஸ்டாலின் அரசாங்கத்தில் அமைச்சர்களுக்கு தான் அறிவு இல்லைன்னா மேயர்களுக்கும் அறிவு இல்லை அப்படிங்கிறது.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அதிமுகவிலிருந்து மரியாதைக்குரிய நாச்சியாள் சுகந்தி மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம். கடந்த 2 வாரங்களா பாத்தீங்கன்னா தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் கோரி போராடிட்டு இருந்தாங்க. நீங்க கேட்டதெல்லாம் கொடுக்க மாட்டோம், நாங்க சில நலத்திட்டங்களை சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 அம்ச கோரிக்கைகளை திமுக அரசு கொண்டு வந்திருக்காங்க நேற்றைய தினம். இந்த 6 அம்ச கோரிக்கைகள் குறித்த உங்களுடைய கருத்து என்ன மேம்?
கோரிக்கைகளுக்கு போகிறதுக்கு முன்னாடி திமுக அரசாங்கத்துக்கு கண்ணும் கிடையாது காதும் கிடையாது அப்படிங்கிறதுல வந்து இதுலேருந்து தெரியுது. ஒரு அரசாங்கத்துக்கு மக்கள் என்ன கேட்கிறார்கள் என்பதை காது கொடுத்து கேட்பதற்கான ஒரு மனம் வேண்டும். அது திமுகவுக்கு இல்லை அப்படிங்கிறத இந்த விஷயங்களில் நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். அவர்கள் கேட்டது பணி நிரந்தரம். திமுக அரசாங்கம் கொடுப்பது காலையில் உனக்கு உணவு, நீங்கள் இறந்து போனால் 10 லட்சம் ரூபாயின்னு அந்த மக்கள் கேட்காத ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறீர்கள் என்றால் அப்போ இந்த அரசாங்கத்துக்கு காது கேட்கலன்னு தானே. அரசாங்கம் ஒன்று செவிடாக இருக்கின்றது, ஒரு காது கேட்காத திறனோடைய அரசாங்கமாக இருக்கின்றது. அப்புறம் அதுக்கு பார்வை குறைபாடும் இருக்குதுன்னு தான் சொல்ல முடியும். அப்போ இது வந்து ஒன்றுன்னா ஒரு எந்த 5 புலன்களும் வேலை செய்யாத ஒரு அரசாங்கத்தால் தான் மக்கள் போராடுகின்ற மக்கள் கேட்பது ஒன்றையும் இந்த அரசாங்கம் அதையெல்லாம் செவிமடுக்காமல் வேற ஒரு விஷயத்தையும் செய்யுது அப்படின்னு சொன்னாங்கன்னா, இதை இந்த அரசாங்கத்தை நம்ம என்ன மாதிரியான வார்த்தைகளில் விமர்சிக்கிறதுனே தெரியல. இரண்டாவது, இந்த அரசாங்கத்துக்கு கொடுத்துருக்க அந்த 6 அம்ச கோரிக்கைகளில் எந்த ஒரு கோரிக்கையுமே மக்கள் கேட்டது கிடையாது. அதில் இவங்க சொல்கிறாங்க இல்லையா, காலையில் நான் உங்களுக்கு உணவு தரோம் அப்படின்னு. நீங்கள் அவங்க கேட்குற அந்த 23,000 சம்பளம் இப்போ வாங்கிட்டு இருக்காங்க. அந்த சம்பளத்தை நீங்கள் கொடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க உங்களுக்கு சாப்பாடு போடுவாங்க. தூய்மை பணியாளர்கள்லாம் சேர்ந்து தினமும் ஸ்டாலினுக்கும் ஸ்டாலின் குடும்பத்தாருக்கும் சேகர் பாபுக்கும் சேகர் பாபு குடும்பத்தாருக்கும் அந்த மேயர் பிரியா அம்மாவுக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் இந்த தூய்மை பணியாளர்கள் தினமும் சாப்பாடு கொடுப்பாங்க. நீங்கள் கேட்குற அவர்கள் கேட்கின்ற அந்த 23,000 சம்பளத்தை கொடுத்து. அப்புறம் இந்த அரசாங்கத்துக்கு வந்து என்னன்னா ஒரு அறிவியல் பூர்வமான பார்வை கிடையாது. அப்புறம் ஒரு உரிமைனா என்ன, அந்த மக்களோட ஒரு மக்களுக்கு நீங்கள் கொடுக்கின்ற சலுகைகள்னா என்ன அப்படிங்கிறதுக்கு வித்தியாசம் தெரியாத ஒரு மூடர் கூட அரசு தான் இது. ஒரு ரொம்ப ஹெவியான ஒரு வார்த்தையாக தோணலாம், ஆனால் இது ஒரு முற்றும் முழுவதுமான முட்டாள்தனமான மூடர் கூட அரசு தான் திமுக அரசு. அவர்கள் கேட்பது அவர்கள் உரிமையை, ஆனால் இந்த அரசாங்கம் கொடுப்பது நாங்கள் சலுகைன்னு சாப்பாடு போடுறோம் அப்படின்றாங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த 80-90களில் சினிமா வரும். அப்போ சமூகமும் அப்படித்தான் இருந்தது. என்ன அப்படின்னீங்கன்னா, கூலி வேலை பார்ப்பாங்க. அந்த கூலி வேலை பார்க்குறவங்களுக்கு வீட்டுக்கு பின்னாடி வர வச்சு பழைய சோத்தை கொடுப்பாங்க. 90களில் 80களில் வந்த சினிமாவில் இப்படி காட்சிகள் இருக்கும். அதைத்தான் இப்போ சேகர் பாபு என்ன பண்ணுறாருன்னா, நைட்டு ஃபுல்லாக பெண்களை வச்சு நாங்கள் அடிப்போம், போராடின பெண்களை நான் இரவு முழுக்க உங்களை வச்சு அடி அடின்னு அடிச்சுட்டு பகலில் உங்களுக்கு சாப்பாடு போடுவோம் அப்படின்னு சொன்னால், இது வந்து ஒரு பண்ணையார் மனநிலைமைன்னு மட்டும் இதை நீங்கள் சொல்ல முடியாது. சேகர் பாபு மாதிரி வந்து சாதியில் ஊறி போன ஒரு சாதி வெறி கொண்ட ஒரு மனநிலைமை கொண்ட ஒரு ஆளால் இப்படி தான் ரியாக்ட் பண்ண முடியும். அப்போ இது அவர்கள் கேட்கும் உரிமை இது அப்படின்னு புரிஞ்சுக்க முடியாத ஒரு அரசாங்கத்தை வைத்து கொண்டு இருந்தால் அது காலம் முழுக்க நமக்கு பிரச்சனை தான்.
இந்த திட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ உருவாக்கப்பட்ட திட்டங்கள் கிடையாது. இந்த முந்தைய ஆண்டுகள்ல இருந்தே மத்திய அரசால கொண்டு வரப்பட்ட திட்டம் அப்படின்னு சொல்றாங்களே மேம், அது குறித்து உங்களுடைய பார்வை என்ன மேம்?
இது அதாவது எதுக்கெடுத்தாலும் நீங்கள் மத்திய அரசை கை காட்டுறது இருக்குல்ல, அதை விட அயோக்கியத்தனம் எதுவும் கிடையாது. அந்த NULMன்றது மத்திய அரசு கொண்டு வந்தது. அந்த NULM திட்டத்தைப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணி கொடுத்தாலும் நீங்கள் குறைந்தபட்சம் இவர்களுக்கு அந்த 23,000 ரூபாய் சம்பளத்தை கொடுத்தாகணும். மத்திய அரசு இதை கொண்டு வந்தால் அந்த திட்டத்தின்படி நீங்கள் வந்து தூய்மை பணியாளர்களுக்கு அதை கூட கொடுக்கணும். ஆனால் ஸ்டாலினோட அரசாங்கம் என்ன அப்படின்னீங்கன்னா, மோடி அரசாங்கத்தை விட உத்தரப்பிரதேசத்தில் இருக்கின்ற யோகி ஆதித்யநாத் அரசை விட ஒரு பாசிச அரசாக இருக்கிறது. அதுதாங்க. நீங்கள் அவங்க மத்திய அரசே என்ன சொல்லுது, மத்திய அரசே வந்து இம்மாதிரி தூய்மை பணியாளர்களுக்கெல்லாம் ஒரு எதிரான ஒரு மனநிலைமை கொண்ட அரசாங்கம் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த அரசாங்கமே வந்து NULMனு ஒரு கொள்கையை உருவாக்கி அதன் கீழே நீங்கள் இவர்களுக்கு குறைந்தபட்ச சம்பளமாக இவ்வளோ தரணும் அப்படின்னு சொல்லுது, சரிங்களா? ஆனால் இவர்கள் என்ன செய்கிறார்கள், இப்போ சென்னை மாநகராட்சிக்கு வந்து சென்னை மாதிரி பெரிய மாநகராட்சிகளுக்கு ஒரு சம்பளம் கொடுக்கணும், நகராட்சி பகுதிகளில் ஒன்று, ஊராட்சி பகுதிகளில் ஒரு சம்பளம் அப்படிங்கிறதான் அந்த NULM சொல்கிறது. ஆனால் இவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, இருக்கிறதுலே குறைந்த சம்பளம் எது, நகராட்சியில் 500 ரூபா சம்பளம்னா அந்த சம்பளத்தை எடுத்துகிட்டு வந்து நாங்கள் மாநகராட்சி ஊழியர்களுக்கு கொடுக்கிறார்கள். இன்னைக்கு சென்னை மட்டும் இல்லாமல் இப்போ கடலூர்லையும் போராட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே இந்த போராட்டம், தூய்மை பணியாளர்களோட போராட்டம் அப்படியே பரவும்னு வச்சுக்கோங்களேன்.
கோவை, மதுரைன்னு பரவி
அது பரவிட்டே இருக்கும். என்டையர் தமிழ்நாட்டிலேயும் இந்த போராட்டம் பெரிய அளவில் வரும். அப்போ நீங்கள் என்ன அப்படின்னீங்கன்னா, ஒன்றும் அரசாங்கத்துக்கு அறிவு இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் என்ன பண்ணணும், அவங்க கேட்கின்ற நீங்கள் NULM-ஓட ஸ்கீம் படியே நீங்கள் சம்பளத்தை கொடுத்துட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. நீங்கள் இன்னமுமே வந்தால் அவங்களுக்கு 200 ரூபா 300 ரூபா கூலி கொடுக்கணும். மத்திய அரசு கொடுத்த அந்த திட்டத்தின்படி நீங்கள் கொடுக்காம குறைச்சி கொடுக்கணும் அப்படிங்கும்போது தான் மக்கள் போராட ஆரம்பிக்கிறார்கள். ஆக இது ஒரு அரசாங்கம் அப்படிங்கிறத விட இது வந்து தொழிலாளர்களுக்கு எதிரான ஒரு அரசாங்கத்தை ஸ்டாலின் நடத்தி கொண்டிருக்கிறார். அப்படித்தான் இதை பார்க்கணும்.
இந்த திட்டங்களை எல்லாம் அறிவித்த பிறகு பாத்தீங்கன்னா தூய்மை பணியாளர்கள் அவர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமா ஒரு பேரணி போறாங்க அப்படின்னு ஒரு தகவல் வருது. அந்த செய்தியை பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா மேயர் பிரியா அவர்கள் முன்னின்று அந்த பேரணியை நடத்துறாங்க. சேகர் பாபுவும் கூட வராரு. அப்ப இது வந்து திட்டமிட்ட ஒரு நாடகமான பேரணியா இல்ல தூய்மை பணியாளர்களோட உண்மையால நன்றி செலுத்தும் பேரணியா மேம்?
இன்னைக்கு ஒரு தனியார் தொலைக்காட்சி அந்த தூய்மை பணியாளர்கள்னு அந்த பிரியா மேடம் கூட்டிகிட்டு போன கூட்டத்திட்டையும் உண்மையான தூய்மை பணியாளர்கள்ட்டையும் ஒரு பேட்டி கண்டாங்க. அதில் என்ன தெரியுது அப்படின்னீங்கன்னா, அந்த பிரியா பின்னாடி போனவர்கள் யாருமே தூய்மை பணியாளர்கள் கிடையாது. அது இந்த சேகர் பாபு வந்து ஒரு நாடக கோஷ்டி வச்சிருக்காரு. இந்த நாடக கோஷ்டி தான் பார்த்தீங்கன்னா குளத்தூரில் வந்து முதல்வர் போன மாதம் போனப்போ அங்கே வந்து டான்ஸ் ஆடினாங்க தெரியுமா? கருப்பு கலரில் சேலையும் சட்டையும் போட்டுக்கிட்டு அந்த கொடி மாதிரி திமுக கொடி மாதிரி சாரியை கட்டிட்டு ஆடினாங்க தெரியுமா? அந்த மாதிரி ஒரு நாடக கோஷ்டியை வச்சுருக்காங்க. அந்த நாடக கோஷ்டி எல்லா போராட்டத்துலையும் இருப்பாங்க. அப்போ அங்கே ஆடின பெண்கள் தான் வந்து இங்கே வந்து உங்களுக்கு போராட்டம் பண்ணின மாதிரியும், அப்புறம் இன்னொரு அம்மா வந்து நாங்கள் எங்களை ஐயா வந்து வீடு கொடுத்துட்டாரு அதுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்படின்லாம் வந்தது. இது எல்லாமே இந்த சேகர் பாபு ஒரு நாடக கம்பெனி நடத்துகிற மாதிரி ஒரு 200-300 பெண்களை வந்து இப்படி இதுக்காகவே இப்படி ஸ்டாலின் வாழ்கன்னு கூவுறதுக்காகவே வச்சிருக்காரு. அப்படி அந்த கூவுகின்ற ஒரு கோஷ்டியிலேருந்து வந்து பேசுகிறவங்க தான் இவங்களே ஒழிய, இது வந்து நாடகம் கூட மேடம், நாடகங்கிறது ஒரு உயரிய கலை சரிங்களா? அதை வந்து நம்ம இந்த சேகர்பாபு மாதிரியான ஆட்களால் அது மலினப்பட்டு போயிருச்சு. இது வந்து காசுக்கு கூவுற கும்பல். அப்போ இது வந்து என்ன சொல்றது, ஒரு காசு கூவுற கும்பல்னு தான் அது சொல்ல முடியும். நாடகங்கிறது ஒரு உயரிய கலை, அதை நம்ம அவமதிக்க வேண்டாம்.
எதற்காக தூய்மை பணித்துறையை தனியாருக்கு மாத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர்கள் மேயர் பிரியா அவர்கள் கிட்ட ஒரு கேள்வி எழுப்பும்போது, இப்ப மட்டும் வந்து கேள்வி கேட்கறீங்களே, இதற்கு முன்னாடி அதிமுக ஆட்சியில 10 வார்டுகளை அவர் மாத்தினாரே, நாங்க 2 வார்டுகளை தான் மாத்திருக்கோம் அப்படின்னு மேயர் பிரியா பதில் சொல்றாங்க. அப்ப இதற்கு முன்னாடி நடந்ததற்கான ஒரு பதில் என்ன மேம்?
அதாவது ஸ்டாலின் அரசாங்கத்தில் அமைச்சர்களுக்கு தான் அறிவு இல்லைன்னா மேயர்களுக்கும் அறிவு இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். முதன் முதலில் 2006-11 காலகட்டங்களில் அப்போது மேயராக இருந்தவர் ஸ்டாலின், சரிங்களா? அவருடைய அந்த மேயர்ஷிப்க்கு கீழே தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் சென்னையிலேயே வந்து இந்த ஓனிக்ஸ் அப்படின்னு ஒரு நிறுவனத்துக்கிட்ட, தனியார் நிறுவனத்துக்கிட்ட இதை கொடுக்குறாங்க. அப்போது இதுக்கு முதல் முதலில் விதை போட்டது யாரு?
ஸ்டாலின் அவர்கள் தான்.
ஸ்டாலின் அவர்கள். இந்த உண்மையை வந்து பிரியா மாதிரி பாவம் யாரோ சொல்லி கொடுக்கறதா பேசுகின்ற ஒரு அம்மாவுக்கு அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு பேசிக்காக ஒரு அடிப்படை அறிவும் கிடையாது, அடிப்படை அரசியல் புரிதலும் அவங்களுக்கு கிடையாது. அந்த புரிதல் இருந்துச்சுன்னா அப்போ அவங்க வந்து அந்த மேயர் டாக்குமெண்ட்லாம் எடுத்து மேயராக இருக்கும்போது இதுக்கு முன்னாடி இருந்தாங்க, மாசு காலத்தில் என்ன நடந்துச்சு, அதுக்கு முன்னாடி இவருடைய காலத்தில் ஸ்டாலின் காலத்தில் என்ன நடந்துச்சுன்னு அட்லீஸ்ட் இந்த 20 வருஷ வரலாறையாவது அவங்க திருப்பி பார்த்துருப்பாங்க, சரிங்களா? அப்போ அவங்க வந்து அதை திருப்பி பார்க்காதனால தான் இது யாரோ வந்து இணையதளங்களில் வந்து கூலிக்கு எழுதுகிற ஒரு இணைய கைக்கூலி கூட்டம் ஒன்று இருக்குது. திமுக அறிவே இல்லாத ஒரு டிஎம்கே ஐடி விங்குன்னு ஒருத்த வச்சிருக்காங்க. அவங்க அங்கே இருக்கிறவன் பூரா மூடர் கூடம். எவனாவது என்னையாவது ஒருத்த கிளப்பி விடுவாங்க. அப்புறம் அவங்களே தான் அதுக்கு ஒரு ஃபேக்ட் ஃபைண்டிங்கும் இருக்கும். அந்த ஃபேக்ட் ஃபைண்டிங் இது உண்மையிலுமே யார் ஆட்சியின் கீழ் இந்த தனியார் மயம் அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டதுன்றத உண்மையை எழுதுறதுக்கு அங்கே யாருமே கிடையாது, சரிங்களா? அப்போ இது அந்த ஓனிக்ஸ் அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் நிறுவனம், அந்த நிறுவனம் வந்தப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த இப்போ பச்சை கலரில் ஒரு லாரிலாம் போகுது பார்த்தீங்களா? சென்னை மாநகராட்சிக்குள்ளே முதல் முதல்ல அப்படி தான் புதுசாக குப்பை எழுறதுக்கு அதுக்கு முன்னாடி சாதாரண லாரிலாம் போயிட்டு இருந்துச்சு. இந்த லாரிங்கிறத அப்போ தான் மக்கள் 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்க்குறாங்க. அப்புறம் இந்த குப்பை கொட்டுறதுக்கு ஒரு பச்சை பச்சை கலரில் இது கொண்டு வராங்க பார்த்தா குப்பை தொட்டிகள், அது எல்லாமே அந்த இவர் ஸ்டாலின் மேயராக இருந்தபோது ஓனிக்ஸ் நிறுவனத்தால் கொண்டப்பட்டது தான். அதுக்கப்புறம் வர எல்லா நிறுவனங்களும் கொண்டு வருது. இவ்வளோ பேசுகிற மேயர் இந்த ராம்கி நிறுவனத்துக்கு ஏன் சேகர் பாபு இவ்வளோ முட்டு கொடுக்குறாரு அப்படிங்கிற காரணத்தை சொல்லலாம்ல. ஏன்னா சேகர் பாபு வாங்கின கமிஷனில் ஒரு பகுதி பிரியாவுக்கும் போயிருக்கு, மேயர் அம்மாவுக்கும் போயிருக்கு. அதனால அவர்கள் அதை உண்மையை பேச மாட்டேங்கிறார்கள். அதனால இந்த இவங்க பாஜக வந்து எதுக்கெடுத்தாலும் நேருவை கை காட்டுற மாதிரி இவங்க வந்து எதுக்கெடுத்தாலும் அதிமுகவை கை காட்டுவது இவர்களுடைய ஒட்டுமொத்த என்ன சொல்றது ஒரு தற்குறித்தனத்தை தான் அது காட்டுது.
இல்ல, மேயரா இருக்கும்பொழுது ஸ்டாலின் அவர்கள் அதை தனியார் வசப்படுத்தியிருந்தாலும் அதே தவறை அதிமுகவுல செய்ய வேண்டிய அவசியம் என்ன வருது மேம்? அவர் தப்பு பண்ணிட்டாருன்னா
மேடம், ஒன்று நீங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணும். ஊடகவியலாளர்கள் இதில் வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப அந்த திமுக ஜால்ரா போட ஊடகவியலாளர்கள்லாம் ரொம்ப அறிவாளித்தனமாக பேசுகிற மாதிரி பேசியிருக்கீங்க. ஸ்டாலின் அரசாங்கத்தின் கீழே அது வந்து ஃபஸ்ட்டு ஓனிக்ஸில் கொடுக்குறீங்க. ஓனிக்ஸில் கொடுக்கும்போது என்ன போடுறீங்க? 10 வருஷம் கான்ட்ராக்ட் கொடுத்துட்டு போகிறேன். நீங்கள் ஆண்டது 5 வருஷம் போயிட்டீங்க. அப்புறம் மீதி இருக்கிற 5 வருஷத்தை யார் இருந்தா? அதிமுக இருந்துச்சு. அப்போ அதை அப்படி கன்டினியூ பண்ணி தானே ஆகணும், கன்டினியூ பண்ணி தானே ஆகணும். அப்போ எதையாவது ஒன்று நம்ம எதையுமே வந்து அது என்ன ஏதுன்னு ஆழ பார்க்கறது கிடையாது, அதை பற்றின ஒரு புரிதலுக்கும் வர்றது கிடையாது. எதுக்கு எடுத்தாலும் அதிமுக அதிமுக நம்ம கையை காட்டிட்டு போகிறதுல தான் இருக்கிறமே ஒழிய அதிமுக ஏன் அதை செய்தது, அதிமுக செய்யறதுக்கு முன்னாடி நம்ம என்னத்தை இங்கே கிழிச்சு வச்சோம் அப்படின்றத திமுக ஒரு முறை பார்க்கணும். அதனால தான் சொல்கிறோம் திமுக என்பது ஒரு மூடர் கூடம் அப்படின்னு.
KN Nehru பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துல இன்வால்வ் ஆகாமலே இருக்காரு. முதல் பேச்சுவார்த்தைக்கு அவர் வராரு, அதற்கப்புறம் அந்த துறை சார்ந்த அமைச்சர் பொறுப்புல இருக்கிறதுக்கான எந்தவித கடமையும் அவர் சரிவர ஆற்றல. அதற்கான காரணம் என்னவா இருக்குமா?
அது என்னது பாவம், அது வந்து கமிஷன் கரப்ஷன் பிரச்சனை மேடம். அதை வந்து அவர் எப்படி KN Nehru வந்து ஒரு சீனியர் மினிஸ்டர், திமுகலேயே இருந்தவர், திமுகவை விட்டு வேற கட்சிக்கு போகாதவர், அந்த கட்சிக்காக இன்ன வரைக்கும் உயிரை கொடுத்துக்கிட்டு இருக்கவர். சேகர் பாபு மாதிரி இங்கே அதிமுகவில் வசூல் ஆகிற வரைக்கும் இங்கே இருக்கிறது, அப்புறம் வந்து இதை விட பெட்டராக எனக்கு அங்கே வசூல் கிடைக்கணும்னு இங்கிருந்து அங்கே ஓடுறதுங்கிற மாதிரியான கட்சி மாறிகளுக்கு தான் திமுகவில் மதிப்பு. இப்போ வந்து திமுகவில் ஸ்டாலின் அவர்கள் வந்து சேகர் பாபுவை சென்னையின் முதல்வராக சென்னையின் அறிவிக்கப்படாத முதல்வராகத்தான் சேகர் பாபு எல்லா விஷயங்களையும் சுற்றிக்கிட்டு இருக்கார். இப்போ அந்த ராம்கி நிறுவனத்துக்கும் சேகர்பாபுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத பற்றி எந்த ஊடகங்களாவது இது வரைக்கும் கேள்வி கேட்டிருக்காங்களா? கேட்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னீங்கன்னா, இந்த ஒரு தெலுங்கு தேசத்திலிருந்து வருகின்ற ஒரு ஆந்திராவிலிருந்து வர நிறுவனம் தமிழ்நாட்டில் வந்து இவ்வளோ தூரம் ஆதிக்கம் செலுத்துவதும், அதற்கு இத்தனை மக்கள், ஒரு 2000 மக்கள் வீணாக போனாலும் பரவாயில்ல, அவங்க லைஃப் போனாலும் பரவாயில்ல, 2000 மக்களோட வாழ்க்கையை விட ஒரு ராம்கின்னு ஒரு ஆந்திராவிலிருந்து வருகின்ற சேகர்பாபுக்கு சொந்தமான நிறுவனமான்றதும் நமக்கு தெரியல. ஒருவேளை சேகர்பாபு அதில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கனால தான் வந்து அந்த நிறுவனத்துக்கு இவ்வளோ தூரம் போராடுறாரோ அப்படிங்கிறதும் அதில் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். எல்லாரும் அதை ஊடகங்கள் இன்னைக்கு உண்மையிலுமே சேகர்பாபுவை நோக்கி கேட்க வேண்டிய கேள்வி என்ன அப்படின்னீங்கன்னா, அமைச்சர் நேரு விட நீங்கள் வந்து அவர் வந்து நகராட்சித்துறை உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த இதுக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா, அப்போது ராம்கி நிறுவனத்தில் ஒன்று சேகர்பாபு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும், இல்லை ராம்கி நிறுவனத்துலேருந்து சேகர்பாபு பெரிய அளவுக்கு ஒரு அமௌண்ட் வாங்கியிருக்கணும். அதனால தான் 2000 பேரை நீங்கள் அடித்து துவைக்கிறீங்க, நள்ளிரவில் வந்து போராடிய பெண்களை வந்து நீங்கள் வந்து கண்ட இடங்களில் கையை வைக்குது உங்கள் போலீஸு, அது பெரிய அளவில் விவாதமானாலும் இன்னைக்கு இருக்கின்ற உங்களுடைய ஊடகங்கள் நீங்கள் அதை அமைதி காக்குறீங்க அப்படின்னீங்கன்னா அதற்கு மிக முக்கிய காரணம் அது சேகர்பாபு இந்த நிறுவனம் ராம்கி நிறுவனத்துக்கும் அவருக்கும் ஏதோ ஒரு வகையில் பெரிய அளவுக்கு தொழில் தொடர்பு இருக்குது அப்படிங்கிறது தான் அதில் வந்து புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதனால தான் நேரு வந்து அதில் இன்வால்வ் ஆக மாட்டேங்கிறார். ஏன்னா நம்ம இன்வால்வ் ஆனோம்னா நம்மளை முதல்வர் திட்டுவார் அப்படிங்கிறதும், இதில் பெரிய அளவுக்கான ஒரு பணம் வந்து உதயநிதிக்கோ முதல்வர் ஸ்டாலின் குடும்பத்துக்கோ அது பரிமாறப்பட்டிருக்கும் அப்படிங்கிறதும் இதில் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
ஊடகங்கள் வந்து அமைதி காக்குது அப்படின்னு சொன்னீங்க. அதை வந்து நம்ம குறிப்பா பேசியே ஆகணும். எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, தூய்மை பணியாளர்களுக்கு இந்த மாதிரியான திட்டங்கள், அவங்க வந்து கேட்ட திட்டங்களை தாண்டி கேட்காத சில விஷயங்களை ஸ்டாலின் அரசு வந்து செய்யறாங்க. இதை ஊடகங்கள் கட்டமைக்கும் விதம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, தலைப்பு செய்திகள்ல தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு நற்செய்தி, தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு குட் நியூஸ் அப்படின்னு போடுறாங்க. இதை பார்க்கும் பொழுது நம்ம பொதுமக்களுக்கு பொதுவாக ஒரு புத்தி இருக்கு. என்னன்னா, வெறும் தலைப்பை மட்டும் படித்துட்டு இதுக்கான பொருள் இதுவாதான் இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுப்பாங்க. சோ இது வந்து மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு விஷயத்தை இந்த ஊடகங்களும் கையாளுதா மேம்?
ரெண்டு விஷயத்தை நீங்கள் இதில் பார்க்கணும். மக்கள் வந்து இன்னைக்கு சில தொலைக்காட்சி சொல்கின்ற செய்திகளெல்லாம் அப்படியே நம்புற அளவுக்கெல்லாம் யாருமே ஏமாளி இல்லை. இவன் ஏன் இப்படி கூவுறான், இதை ஏன் இவன் நற்செய்தின்னு சொல்கிறான் அப்படிங்கிறத பகுத்து பார்க்கின்ற ஒரு விழிப்புணர்வே இன்னைக்கு மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த நியூஸ்காரனா, அதாவது திமுகவை ஆதரிக்கின்ற எந்தெந்த செய்தியாளர்கள் எப்படி செய்தி சொல்லுவாங்கன்ற வரைக்கும் மக்கள் இன்னைக்கு வந்து கிளியர் கட்டாக இருக்காங்க. சரிங்களா? இது வந்து நீங்கள் வந்து முதல்வர் வந்து மாதத்துக்கு 2 தடவை எல்லா பத்திரிகைக்காரங்களையும் கூப்பிட்டு வச்சு மீட் பண்ணுறாரு. அந்த மீட் பண்ணும்போது அந்த மீட்டிங்கில் என்ன சொல்கிறாரு? பா, நான் செய்கிற எந்த அநியாயத்தையும் கண்டுக்காதேங்கிறத வேற வார்த்தைகளில் சொல்கிறாரு. அதுதான். அப்போ அதனால தான் அவங்க வந்து இது வந்து நற்செய்தின்னு சொல்கிறாங்கன்னா, அப்போது பத்திரிகை துறை, ஊடகத்துறையில் வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு பத்திரிகையாளரும் எவ்வளோ தூரம் கரப்டாக இருக்காங்கன்றதை பார்க்கணும். ஏன்னா இவங்க எல்லாருமே சபரீசன் கிட்ட வந்து ஏதோ ஒரு வகையில் தினமுமே தொடர்பு கொள்கிறார்கள். அப்படி தொடர்பு கொள்ளும் போது இந்த விஷயத்தை பேசுங்க, இந்த விஷயத்தை பேசாதீங்கன்றது சபரீசனோ சபரீசன் டீம்ல இருக்கவங்களோ உங்களுக்கு இவங்களுக்கு அசைன்மெண்ட் கொடுக்குறாரு. அதுக்காக மாதம் மாதம் இவர்களுக்கு ஒரு பெரிய தொகை ஸ்டார் ஹோட்டலில் வச்சு கைமாற்றப்படுகிறது. அதெல்லாம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போது இது எல்லாருமே வந்து எங்களை போன்றோர் அதை சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறோம். திமுகவில் குறிப்பாக எந்தெந்த பத்திரிகையாளர்கள் இதையெல்லாம் இது பண்ணுறாங்கன்னு. இப்போ தமிழக அரசு வந்து ஒரு ஊடகவியல் கல்லூரியை திறந்திருக்கு. அந்த ஊடகவியல் கல்லூரியில் சன் டிவியில் இருக்க குணசேகரனுக்கு ஏன் நீங்கள் பொறுப்பு கொடுக்குறீங்க? கார்த்திகை செல்வனுக்கு ஏன் பொறுப்பு கொடுக்குறீங்க? இந்த மாதிரி ஒரு செய்தியை கேவலமாக போடுவது, நற்செய்தின்னு நீ போடுறியே குணசேகரன், உங்களுக்கு உண்மையிலுமே மனசாட்சின்னு ஒன்று இருக்கா அப்படின்னு வேற யாரும் கேட்க மாட்டாங்கல்ல, இல்லையா? அப்போ குணசேகரன் இதை நற்செய்தின்னு போடுறதுக்கு நீங்கள் வந்து அந்த பர்டிகுலர் பெண் நிறுவனத்திலிருந்து எத்தனை லட்சங்கள் கை வாங்கினீங்க? ஈசிஆரில் எத்தனை வீடு வாங்கினீங்க? என்ன பலனை இதில் பெற்றீர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல. இது ஒரு குணசேகரன் மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து திமுகவை சுற்றி இந்த மாதிரி 100 குணசேகரன்கள் வளர்த்தெடுக்கப்படுகிறார்கள். அது யூடியூப்லேயும் அதுதான் நடக்குது. யூடியூப்ல யார் வந்து திமுக அரசாங்கத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பர்டிகுலராக பேசுகிறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும், திமுக ஜால்ரா போடுறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே நீங்கள் என்ன கொடுக்குறீங்க? அரசாங்கத்தோட விளம்பரங்களை கொடுக்குறீங்க. அரசாங்கத்தை விளம்பரத்தை இது வரைக்கும் யூடியூப்ல எந்த இந்தியாவில் எவனுமே பண்ணதில்லை அந்த மாதிரிலாம். அப்போ அரசாங்கத்தோட விளம்பரத்தை நீங்கள் யூடியூப்புக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த யூடியூப் நீங்கள் செய்கின்ற அநியாயங்கள் எல்லாம் கண்ணை மூடி இருப்பதற்காக நீங்கள் கொடுக்குற லஞ்சம் தான் அது. அது விளம்பரம் கிடையாது, அது நீங்கள் கொடுக்குற லஞ்சம். அரசாங்கம் யூடியூப்புக்கு கொடுக்கின்ற லஞ்சம். அப்போ இந்த அரசாங்கம் ஒவ்வொரு பத்திரிகையாளனுக்கும் லஞ்சம் கொடுத்து பழக்கிவிட்டது. இந்த பத்திரிகையாளர்களும் லஞ்சத்தை வாங்கி பழகி விட்டார்கள். அப்படிங்கும்போது இங்கே செய்திகள் எல்லாமே இருட்டடிப்பு தான். நீங்கள் வந்து என்னது தூய்மை பணியாளர்களுக்கு காலையில் உணவு கொடுக்குறோம் அப்படிங்கிறத நற்செய்தின்னு சொன்னீங்கன்னா அங்கே உங்கள் மூஞ்சி மேலே அவங்க காரி துப்பிட்டு தான் இருக்கிறாங்க. மக்கள், பொதுமக்கள் காரி துப்பிட்டு தான் இருக்காங்க. அது என்னன்னா உங்கள் முகத்து மேலே இங்கே வந்து கரெக்டாக விழலை, ஆனால் அவங்க காரி துப்பிட்டு தான் இருக்காங்க. அதுதான் உண்மை. அதனால மக்கள் வந்து ஏமாளிகளெல்லாம் இல்லை. யார் இந்த டிவினா இவன் எப்படி பேசுவான், இந்த டிவினா இவன் எப்படி பேசுவான் அப்படின்றது எல்லாமே மக்களுக்கு வெளிச்சமாக இருக்குது. அதனால நீங்கள் இங்கே உட்காந்துட்டு ஏசி ரூமில் உட்காந்துட்டு நாமல் கொடுப்பது தான் செய்தி அப்படின்னீங்கன்னா அதை விட முட்டாள்தனம் வேறு எதுவுமே இருக்க முடியாது.